எந்நன்றி கொண்டவர்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப விழாவின் நிகழ்வாக கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டமும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியை அரங்கேற்ற விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த கொங்கு நாட்டின் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுத்த மகத்தான மாமனிதர் சின்ன கரசமணியம் திரு பழனிவேல் அண்ணா அவர்களுக்கும், திரு சக்திவேல் கவுண்டர் அண்ணா அவர்களுக்கும், திரு ராஜசேகர் அண்ணா அவர்களுக்கும் வையப்பமலை ஊர் சார்பாக பணிவான நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வையப்பமலையில் நடைபெற்ற ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்ட குழுவும் சீரும் சிறப்புமாக நடத்தி அரங்கேற்றம் செய்துள்ள நமது மரப்பறை ஊராட்சி தலைவர் திரு பழனியப்பன் அண்ணா அவர்களுக்கும் இவ்விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்களாச்சும் கை நல்லா சுறுசுறுப்பா தட்டுங்க, சத்தம் கேட்கணும்.
நமது அரங்கேற்ற நிகழ்ச்சியை மேலும் சிறப்பு செய்ய பங்கு கொள்ள வந்துள்ள உறுப்பினர்கள், பெருமாள் மலை தோக்கவாடி கவுண்டம்பாளையம் உறுப்பினர்கள் மற்றும் எலச்சிபாளையம் ஒயிலாட்ட குழுவினரையும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த இருபாலர்களுக்கும் இவ்விழாவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவிற்கு இடமளித்த அருள்மிகு ஸ்ரீ தேவி பூதேவி சமேத நம்பெருமாள் கோவில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் இவ்விழாவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு ஒளி மற்றும் மேடை அமைத்து கொடுத்தவர்களுக்கும் குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது விழா சிறப்பாக நடைபெற பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையினர், ஊடகத்துறையினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா சிறப்பாக நடைபெற உதவிய தொண்டுள்ளம் கொண்டவர்கள், பொருள் உதவி செய்த அன்பர்கள் அனைவருக்கும், ஊர் பொதுமக்கள், விழா குழு உறுப்பினர்கள், அன்பு உறவினர்கள் அனைவருக்கும் இவ்விழாவின் சார்பாக நன்றி, நன்றி என நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.